ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் ஐடி ஸ்டாக் ப்ரைஸ் எல்லாமே வந்து பெரிய அளவில் வந்து ஒரு டவுன்ஃபால் வந்து கொடுத்துருக்கு. அதனால் ஐடி இண்டெக்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ்க்கு மேலே டவுன் ஆகிருக்கு. எதனால் ஐடி ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாமே இந்த அளவுக்கு டவுன் ஆகிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெச் ஒன் பி விசானுடைய கட்டணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து அதிகரிச்சிட்டார். பல மடங்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகரிச்சிருக்காரு. இதனால் ஐடி ஸ்டாக்ஸினுடைய ப்ரைஸ் எல்லாமே வந்து ஒரு டவுன்ஃபால் ஆகிருக்கு. இதனால் நிஃப்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நூற்றி இருபத்தஞ்சி புள்ளிகள் சரிவடைஞ்சு இருபத்தையாயிரத்தி இரநூத்தி ரெண்டில் வந்து முடிவடைஞ்சிருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கு எப்படி இருக்கும்? நாளைக்கு நிஃப்டினுடைய வீக்லி எக்ஸ்பைரி எங்கேருந்து ரெசி இங்கேருந்து மேலே போகும்பொழுது ரெசிஸ்டன்ஸ் எங்கே எடுக்கும், கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் எங்கே எடுக்கும், நாளைக்கான market இல் intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது வந்து இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி காலையில் market ஏ வந்து ஒரு கேப் டவுன் தான் open. But gap down open ஆனாலும் அதே கேண்டில் வந்து இரநூத்தி பத்து வரைக்கும் வந்துட்டு திரும்ப market வந்து ஒரு நியூட்ரல் வரைக்கும் வந்திருக்கு. இருபத்தையாயிரத்தி முந்நூற்றி முப்பது வந்து டே ஹை போயிட்டு ஒரு ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே market வந்து கீழே திரும்ப லோ வந்து இருபத்தையாயிரத்தி நூற்றி ஐம்பது வரைக்கும் வந்துட்டு இருபத்தையாயிரத்தி இரநூத்தி ரெண்டில் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. மைனஸ் வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி புள்ளிகள் டவுன் ஆகிருக்கு. இப்போ இந்த க்ளோசிங்லேருந்து நாளைக்கு இங்கேருந்து market வீக்லி எக்ஸ்பைரி மேலே போனால் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்து இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி அறுபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது இருபத்தி ஐயாயிரத்தி நானூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி கீழே டவுன் சைடு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சப்போர்ட் வந்து எங்கே அப்படின்னா இந்த இருபத்தையாயிரத்தி நூற்றி ஐம்பது இன்னைக்கான லோ, இது வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது இருபத்தி ஐயாயிரத்தி நூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது இருபத்தி ஐயாயிரத்தி எண்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு சப்போர்ட்டு. இதெல்லாமே கீழே டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே intradayவுக்கான லெவல்ஸ் இன்றைய market எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து ஒரு பெரிய கேப் டவுன் கொடுத்து கீழே வந்து market நியூட்ரல் வரைக்கும் வந்துட்டு ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் தான் நல்லாவே டவுன் வந்திருக்கு. இப்போ நாளைக்கு நிஃப்டினுடைய வீக்லி எக்ஸ்பைரிங்கிறதுனால மேபி ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது இருபத்தி இருபத்தி ஐயாயிரத்தி இரநூறுல இருந்து இந்த இருபத்தையாயிரத்தி முந்நூற்றி இருபது இந்த ரேஞ்சுக்குள்ளேயே market வந்து ஒரு சைடுவேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ் இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி நாற்பது இந்த லெவலுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயினாக இருக்குது, திரும்ப இந்த லெவலை உடச்சி கீழே காமிச்சிட்டு திரும்ப இந்த லெவலுக்கு மேலே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஒரு பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். திரும்ப இந்த லெவலை உடைச்சிட்டு market கீழே இருக்குது, மேலே போக முடியல, திரும்ப கீழே வருது அப்படின்னா நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான நிஃப்டினுடைய மெயின் பாயிண்ட்ஸு. இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சைடுவேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ், அதாவது எக்ஸ்பைரிங்கிறதுனால வந்து ஒரு சாப்பி ட்ரேடிங் நடக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து நாளைக்கு இருக்குது நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தஞ்சி இரநூத்தி நாற்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மெயின் பாயிண்ட்டு, மிட் பாயிண்ட்டு. இதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா பையிங் கன்சிடர் பண்ணுங்கள், இது கீழே இருந்துச்சு அப்படின்னா செல்லிங் வந்து கன்சிடர் பண்ணுங்கள். நல்லாவே கீழே வந்துச்சு அப்படின்னா இருபத்தையாயிரத்தி எண்பது வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி நல்லாவே மேலே போச்சு அப்படின்னா முந்நூற்றி நாற்பது முந்நூற்றம்பது வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு நிஃப்டினுடைய லெவல்ஸு. இந்த லெவல்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய லெவல்ஸ் நாளைக்கு எப்படி என்ன ஒர்க் அவுட் ஆகுது என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வெயிட் பண்ணி நாளை வரைக்கும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.